எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்த B Ed first year first semester அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் முழுவதும் கலைத்திட்டத்தில் மொழி அந்த பாடத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதில் வந்து நம்ம வந்து Unit four பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? அந்த Unit ஃபோர்லேருந்து நான் உங்களுக்கு நேற்று வந்து ஒரு முக்கியமான கொஷின் வந்து நான் பிடிஎஃபாக உங்களுக்கு அனுப்பிச்சிருப்பேன். ஸோ அந்த கேள்வி நீங்கள் படிக்கிறப்ப ஒன்றுமே புரிஞ்சிருக்காது, அது என்ன அடிப்படை விஷயம், எதை சொல்ல வராங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்சிருக்காது. சரிங்களா? இந்த இந்த கிளாஸை நீங்கள் ஒன் டைம் கவனிச்சுட்டு அதுக்கு பிறகு நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ண எல்லாருக்கும் அந்த பிடிஎஃப் அனுப்பிச்சிருக்கோம், அதை எடுத்து பாருங்க, உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். இந்த கான்செப்ட் அடிப்படை விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுட்டீங்கன்னா அந்த பிடிஎஃப் நீங்கள் ஒன் டைம் ரீட் பண்ணாவே புரிஞ்சிடும். தென் உங்களுக்கு மறக்காது. சரிங்களா? எப்பயுமே வந்து கான்செப்டை புரிஞ்சு படிக்கிறவங்க வந்து என்னைக்குமே அரியர் வைக்க மாட்டாங்க. ஏன்னா அதை பற்றி அவங்களுக்கு சில விஷயம் ஓனாவே எழுதுவாங்க. ஏன்னா இதுதான் கான்செப்ட் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஓனா எழுத ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கு. சரிங்களா? அப்படி ஓனா எழுதுறதுக்கு வந்து அந்த கான்செப்டை புரிஞ்சு எழுதுறதுக்கு வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு மினிமம் மார்க்காக கிடைச்சிடும், அரியர் விழுறதுக்கான வாய்ப்பு கிடையாது. நான் அதனால தான் அடிக்கடி சொல்வேன், கிளாஸை நீங்கள் ஒன் டைம் கவனிச்சுட்டு அப்புறம் அந்த பிடிஎஃப் எடுத்து பாருங்க, உங்களுக்கு ஈஸியாக புரியும். சரிங்களா? இப்போ நேற்று அந்த பிடிஎஃப் படிக்கிறப்போ உங்களுக்கு ஒண்ணுமே புரிஞ்சிருக்காது. இப்போ இந்த கிளாஸ் எடுத்துட்டு கிளாஸை நீங்கள் கவனிச்சுட்டு அப்புறம் அந்த பிடிஎஃப் எடுத்து பாருங்க, உங்களுக்கு அதை பற்றி ஒரு ஐடியா கிடைச்சிடும். சரிங்களா? அதே மாதிரி நம்ம கிளாஸ்ல புதுசாக ஜாயின் பண்ணுறதுக்கு நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய mobile number nine one five nine zero eight four two six two இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்க. நம்ம கிளாஸ்ல நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணலாம் சொல்லி உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்லிடுவேன். சரிங்களா? அதே மாதிரி புதுசாக ஜாயின் பண்ணுறவங்க, சார் பழைய நோட்ஸ் எல்லா பிடிஎஃப்லாம் சேர்த்து அனுப்பிச்சுவீங்களா, பழைய கிளாஸ்ல நீங்கள் எப்படி சார் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. நான் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ண டேட்லேருந்து இன்னைக்கு டேட் வரைக்கும் நடந்த அந்த எல்லா நோட்ஸையும் நான் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கே பிடிஎஃப் அனுப்பிச்சுருவேன். அதே மாதிரி நீங்கள் கிளாஸ் எப்படி பார்க்கணும் அப்படின்றத உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். சரிங்களா? ஸோ நீங்கள் இப்போ இருந்து படிச்சா படிக்க ஆரம்பிச்சா கூட நம்ம அழகாக முடிச்சிடலாம், நல்ல மார்க் எடுத்துடலாம். ஸோ கிளாஸில் ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க கொஞ்சம் சீக்கிரம் கால் பண்ணுங்க. சரிங்களா? ஓகே, இன்னைக்கு நம்ம என்ன கொஸ்டின் நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா கவனிச்சுங்க. மொழி கற்றல் பற்றிய பியாஜேயின் கருத்துக்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இது டென் மார்க் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. சரிங்களா? ஃபர்ஸ்ட் இந்த கேள்வி, அதாவது மொழி கற்றல் பற்றிய பியாஜேயின் கருத்துக்கள், இந்த கேள்வியை ஃபர்ஸ்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி ரெண்டு விஷயத்தை பத்தி நீங்க தெளிவா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த கேள்வி உங்களுக்கு ஈஸியா இருக்கும். சரிங்களா? அந்த ரெண்டு விஷயம் என்ன சார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பாருங்க, அறிதிறன் வளர்ச்சி. அறிதிறன் வளர்ச்சி அப்படின்னா என்னன்னா, அடுத்து இந்த ஸ்கீமா, இந்த ரெண்டு விஷயத்தை நீங்க புரிஞ்சுட்டீங்கன்னா அடுத்த அந்த அடுத்தடுத்த பாயிண்ட் உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிடும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, அறிதிறன் வளர்ச்சி. அறிதிறன் வளர்ச்சினா என்ன சார்? இதை வச்சுதான் இந்த மொழியை பத்தியே சொல்லியிருக்காரு பியாஜே. ஃபர்ஸ்ட் அறிதிறன் வளர்ச்சினா நம்ம அடிக்கடி சொல்லுவோம், அறிதிறன் வளர்ச்சி என்பது மனதால் உணர்ந்து உண்மைத்தன்மையை கண்டறிகிறது. மனதால் உணர்ந்து, நல்லா தெரிஞ்சுக்கோ, உடலால் அல்ல, மனதால் உணர்ந்து உண்மைத்தன்மையை கண்டறிகிறது. அதாவது மனதால் பக்குவப்படுறதை சொல்லலாம், மனதால் புரிந்து கொள்ளும் தன்மையை சொல்லலாம், மனதால் அனுபவிக்கிற விஷயங்களை சொல்லலாம். நம்ம அடிக்கடி சொல்லுவோம், நம்ம சொல்றதை என்னன்னே அவன் புரிஞ்சுக்க மாட்டான், உணர்ந்து செயல்பட மாட்டான், அதை நம்ம சொல்றதே அந்த கான்செப்டே அவன் ஏத்துக்க மாட்டான், அதை புரிஞ்சுக்கிற மாட்டான் அப்படின்னு சொல்லுவோம் பாத்தீங்களா? அதெல்லாம் அறிதிறன் கம்மியா இருக்கும்னு சொல்லுவாங்க. அறிதிறன்றது நம்ம சொ நம்ம நம்ம விஷயத்தை வந்து நம்ம சொல்ல போற விஷயத்தை கரெக்டாக புரிஞ்சுக்கிறாங்க. தென் என்னன்னா அதில் உள்ள கருத்துக்களை உணர்ந்து மனதால் உணர்ந்து எது சரி தவறுன்னு கரெக்டாக சொல்லுவாங்க. இதைத்தான் அறிதிறன் வளர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அதை புரிந்து கொள்ளும் தன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அறிதிறன் வளர்ச்சி ஒரு குழந்தைகளுக்கு நல்லா இருந்தால்தான் அவங்க மொழி வந்து சரளமா பேசுவாங்க அப்படின்னு இந்த பியாஜே சொல்றாரு. சரிங்களா? இப்போ இந்த அறிதிறன் வளர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயம் புரிஞ்சிச்சா? ரைட்டு, அடுத்து வாங்க முக்கியமான விஷயம் பாருங்க, இதை கவனிச்சா உங்களுக்கு புரியும். கவனிங்க, அறிதிறன் வளர்ச்சி, அறிதிறன் வளர்ச்சி அடைய, அதாவது அறிதிறன் வந்து வளர்ச்சி அடைய அடைய இந்த அறிதிறன் புரிந்து கொள்ளும் தன்மை அந்த பக்குவம் அது வளர்ச்சி அடைய அடைய நல்லா கவனிங்க, ஸ்கீமா, இந்த ஸ்கீமான்ற ஒரு விஷயம் நல்லா கவனிங்க, உடல் இயக்க சார்பு நிலையிலிருந்து நல்லா கவனிங்க, உடல் இயக்க சார்பு நிலையிலிருந்து மனவியக்க சார்பு நிலைக்கு மெல்ல மெல்ல மாறுகிறது. பாருங்க, உடல் இயக்க சார்பு நிலையிலிருந்து மனவியக்க சார்பு நிலைக்கு மெல்ல மெல்ல மாறுகிறது. இப்ப பாருங்க, இந்த ஸ்கீமா அப்படின்ற விஷயம் உங்களுக்கு புரிஞ்சாதான் இந்த உடல் உடல் இயக்க சார்பு நிலையிலிருந்து மன இயக்க சார்பு நிலைக்கு மாறுகிறது அப்படின்னு புரியும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, ஸ்கீமானா என்ன சார்? கவனிங்க, குழந்தை தான் எதிர்கொள்ளும், கவனிங்க, ஒரு குழந்தை வந்து பிறந்ததிலிருந்து தான் எதிர்கொள்ளும் பொருள், மனிதர் அல்லது நிகழ்வு, எத்தனையோ பொருள்களை பார்க்குது, எத்தனையோ மனிதர் அல்லது நிகழ்வுகளை கவனிக்குது. சரிங்களா? இது எல்லாத்தையும் அதை கவனிங்க, இது மூணு, இது தொடர்பாக புலன்கள் வாயிலாக, இது முக்கியமான ஒரு விஷயம், புலன்கள் அப்படின்ற ஒரு விஷயம் தான். புலன்கள் வாயிலாகத்தான் ஒரு குழந்தை ஃபர்ஸ்ட் உணரும். அதுக்கு பிறகு தான் அது மனசுல இருத்தி வைக்கும். ஃபர்ஸ்ட் புலன்கள், கண்களை என்ன பார்க்குது, காதால என்ன கேட்குது, வார்த்தையால பேசுறது என்ன பா கேட்குது, காதால தன் வாயால என்ன பேசுது, இதெல்லாம் என்ன சேர்ந்ததான் என்ன சொல்லுவாங்கன்னா புலன்கள் வாயிலாக பெரும் தகவல்களை சொல்லுவாங்க. சரிங்களா? புலன்கள் வாயிலாக பெரும் தகவல்கள். இந்த புலன்கள் வாயிலாக பெரும் தகவல்களை வந்து ஒரு குழந்தை வந்து மனதால் இருத்தி வைத்து சரியானது எது, தவறானது எது, நம்ம சரியானது என்ன வெளிப்படுத்தணும், தவறானது என்ன, தவறானது எப்படி நம்ம ஒமிட் பண்ணணும், இந்த மாதிரி விஷயத்துல மனசுல ஒரு வலைப்பின்னலாக பதிவு செய்கிறது. சரிங்களா? அந்த வலைப்பின்னலை தான் என்ன சொல்லுவாங்கன்னா ஸ்கீமா அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? குழந்தைகள் வந்து பிறந்ததுல இருந்து நிறைய பொருட்களை பார்க்குது, மனிதர்களை பார்க்குது, நிகழ்வுகளை பார்க்குது, எல்லாமே மனசுல கொஞ்சம் கொஞ்சமா பதிய வச்சுக்கிறது. அந்த மனசுல பதிவு இருக்கிற அந்த வலைப்பின்னல்கள் தான் என்ன சொல்லுவாங்க கேட்டாங்கன்னா ஸ்கீமா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிச்சா? இப்ப அறிதிறன் வளர்ச்சி ஸ்கீமா என்ன புரிஞ்சிச்சு. ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்றேன். இப்போ வந்து ஒரு குழந்தைக்கு வந்து பேட்டும் பாலும் கொடுத்து கிரவுண்ட்ல விளையாட விட்டா தான் மகிழ்ச்சியா இருக்கும். இந்த எக்ஸாம்பிள் பாத்துங்க, ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு பேட்டும் பாலும் கொடுத்து கிரவுண்ட்ல விளையாட விட்டா தான் என்ன செய்யும், அது மனசுல சந்தோஷமா ஃபீல் பண்ணும். சரிங்களா? இது வந்து உடல் இயக்க வளர்ச்சி, அது ஸ்கீமா. சரிங்களா? இதே இது அந்த குழந்தை கொஞ்சம் கொஞ்சமா வளர வளர ஒரு குறிப்பிட்ட பருவம் வந்த பிறகு அதே கிரிக்கெட்டை டிவியில பார்த்தாலும் அந்த சந்தோஷம் வந்துடும். அப்ப என்ன செஞ்சிருது, அந்த விளையாட்டை மன ரீதியா உணருது. அப்போ உடல் இயக்க நிலையிலிருந்து மன இயக்க நிலைக்கு வளர்ச்சி அடையுது. அது கிரிக்கெட்ல டிவியில பார்த்தா அந்த மகிழ்ச்சி கிடைக்குது. இப்ப பாருங்க, அப்ப ஸ்கீமா உடல் இயக்க சார்பு நிலையிலிருந்து மனவியக்க சார்பு நிலைக்கு மெல்ல மெல்ல மாறுகிறது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சுச்சா எதனால இது மாறுது? அறிதிறன் வளர்ச்சி இருந்தால்தான் நம்ம உடலியக்க நிலையில அது மனசுல பதிய வைக்கிற தன்மை இருக்கணும். அந்த கிரிக்கெட் வர்றப்ப அதை அனுபவிக்கிறோம், என்ன எப்படி பால் பண்றோம், எப்படி பேட் பண்றோம், என்ன நம்ம ஸ்டைலில் பேட் பண்றோம், அந்த மாதிரிலாம் அந்த மனசுல பதிய வச்சுட்டு அந்த மனசு முழுசா பதிய வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த டிவியில் அந்த அந்த ப்ரோக்ராம் பார்க்குறப்ப அதுக்கான அந்த மகிழ்ச்சி ஏற்படுது. அப்போ அறிதிறன் வளர்ச்சி தான் முக்கியம். சரிங்களா? இப்போ உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருச்சு? அறிதிறன் வளர்ச்சி தான் தெரிஞ்சிச்சு, ஸ்கீமா தெரிஞ்சிருச்சு. சரி, இந்த ஸ்கீமாவை பத்தி ஒரு மூணு விஷயம் யார் சொல்றா? பியாஜே அவர்கள் சொல்றாரு இந்த ஸ்கீமா அப்படின்ற விஷயம் பத்தி. இப்போ நான் அந்த இன்ட்ரோடக்ஷனையும் அவர் சொன்ன அந்த மூணு விஷயத்தையும் இப்போ நான் சொல்றேன் பாருங்க. உங்களுக்கு என்ன செய்யுது படிச்சவங்க உங்களுக்கு புரிஞ்சிடும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, இன்ட்ரோடக்ஷன் பாருங்க. சுவிட்சர்லாந்து நாட்டு உளவியல் அறிஞர் பியாஜே என்பார் இந்த குழந்தைகளை அறிதல் வளர்ச்சி பற்றி தமது கோட்பாட்டை வெளியிட்டார். சரிங்களா? இந்த ஒன்று கேட்கலாம், எந்த நாட்டை சேர்ந்தவர் கேட்கலாம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, குழந்தை நான் சொன்ன விஷயத்தை வரும் பாருங்க, தான் எதிர்கொள்ளும் பொருள், மனிதன் அல்லது நிகழ்வு தொடர்பாக, இது முக்கியமான விஷயம்னா புலன்கள் வாயிலாக பெறும் தகவல்களை, புலன்கள் மூலமா பெறும் தகவல்களை மன ரீதியாக ஆராய்ந்து அதில் அடங்கியுள்ள முக்கிய கூறுகளையும் தன்மைகளையும் தொகுத்து மனதில் பதிவுகளாக அமைத்துக் கொள்கிறது. சரிங்களா? அது முக்கியமான விஷயம் ஹெல்ப் பண்ணி காட்டுவாங்க. இத்தகைய மனப்பதிவுகளின் வலைப்பு நடத்தா என்ன சொன்னா ஸ்கீமா என்று பியாஜே குறிப்பிடுகிறார். இப்ப ஈஸியா புரிஞ்சுச்சா? அடுத்தது பாருங்க, இந்த ஸ்கீமா என்பதன் பொருள். அதுல பாருங்க, உங்களுக்கு மூணு விஷயம் சொல்லியிருக்கேன் சொன்னேன். ஃபர்ஸ்ட் பாருங்க, ஸ்கீமா என்பது நாம் புலன்களால் அணிந்து பாருங்க, புலன்களால், இது முக்கியமான விஷயம், புலன்களால் அறிந்துணரக்கூடிய தகவல்களை மன ரீதியாக பதிவிட்டு தொடர்புடைய மனப்பதிவுகளை கொண்டு உருவாக்கப்பட்ட கட்டமைப்பாகும். அப்ப உடல் ரீதியா ஃபர்ஸ்ட் உணர்ந்து அதுக்கு பிறகு மன ரீதிக்கு வருது. அடுத்த விஷயம் சொல்றாங்க, இதன் மூலம் நாம் கற்றறிந்தவற்றை நமது நீண்ட கால நினைவு பகுதியில் சேமித்து வைத்துக் கொள்ள முடியுது. உடல் ரீதியா இது பண்ணி அதுக்கு மன ரீதியா அவங்க பதிவு பதிவுறப்ப அந்த பதிந்த விஷயங்கள் வந்து நம்ம நீண்ட காலத்துல நினைவு வைத்துக் கொள்ள முடியும். இதுதான் ஸ்கீமா. ஸ்கீமான்றது நீ நிறைய விஷயம் நீ புரிஞ்சா, நீ ஆழமா புரிஞ்சா நிறைய விஷயம் நம்ம எழுதலாம். அடுத்தது பாருங்க, புதிய தகவல்களை நாம் நமது சுற்றுச்சூழலிருந்து பெற்றிடும் போது, எத்தனையோ தகவல்கள் நம்ம வளர வளர புது சூழ்நிலைகள் நம்ம பெறுறோம். அதை பெற்றிடும் போது அவற்றை நமது நிகழ்கால நினைவில் உள்ள அறிவு கட்டமைப்போடு, இதெல்லாம் சார் நிகழ்கால நினைவில் உள்ள குழந்தைகளா இருக்கப்ப ஒரு விஷயத்தை பார்த்திருப்போம், அது சரின்னு நினைச்சிருப்போம். அதே அந்த குழந்தை கொஞ்சம் வளர வளர நிகழ்கால நினைவோடு நடக்கிற விஷயத்தை பார்க்குறப்ப அது தவறுன்னு உணர்ந்து அதை தொடர்பு படுத்துது. நிகழ்கால நினைவோட அதை சரி பண்ணி நம்ம தன்னுடைய அறிவு கட்டமைப்பை வளர்த்துக்கிறது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சுச்சா? அதை அறிவு கட்டமைப்போடு ஒப்பிட்டு பொருள் அணிந்து கொள்கிறது அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இப்போ உங்களுக்கு அந்த இன்ட்ரோடக்ஷன் படிச்சவங்க புரிஞ்சிடும். சரிங்களா? அதுக்கு பாருங்க, இந்த மொழி கற்றல் பற்றிய பியாஜேயின் கருத்துக்கள் ஒரு மூணு முக்கியமான பாயிண்ட்ஸ் தான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருப்பேன். சரிங்களா? அந்த மூணு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு பாருங்க, அறிதிறன் வளர்ச்சியும் ஸ்கீமாவால் ஏற்படும் மாற்றங்களும். நல்லா கவனிச்சுங்க, இந்த அறிதிறன் வளர்ச்சியும் ஸ்கீமாவால் ஏற்படும் மாற்றங்களும். இந்த இந்த அறிதிறன் வளர்ச்சி ஸ்கீமாவால் என்னென்ன மாற்றம் ஏற்படுது அப்படின்றத பத்தி சொல்லியிருக்காரு. ரெண்டாவது பாருங்க, மொழி கைவரப் பெறுதலும் அறிதிறன் வளர்ச்சியும். இந்த அறிதிறன் வளர்ச்சி மூலமா மொழி கைவரப் பெறுதல் அறிதிறன் வளர்ச்சி மூலமா எப்படி ஏற்படுது அப்படின்னு ரெண்டாவது சொல்லியிருக்காரு. மூணாவது பாருங்க, இவர் சொன்ன இந்த இந்த ஸ்கீமா அந்த அறிதிறன் வளர்ச்சியில என்ன குறைபாடுகள் இருக்கு? எல்லாத்துக்கும் ஒரு குறைபாடு இருக்கும். இவர் சொன்ன விஷயத்துல என்ன குறைபாடு இருக்கு? ஸ்கீமா வளர்ந்தா அறிதிறன் வளர்ச்சியான ஸ்கீமா வளையதா? அப்ப இதெல்லாம் இருந்துச்சுன்னா குழந்தைகளோட மொழி வளர்ச்சி நல்லா இருக்குமா? இது இவர் சொல்றது கரெக்டா? அதுல என்னென்ன குறைபாடுகள் இருக்குன்னு பார்க்க போறோம். சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்னா, அறிதிறன் வளர்ச்சியும் ஸ்கீமாவால் ஏற்படும் மாற்றங்களும். அது என்ன சார் அறிதிறன் வளர்ச்சியும் ஸ்கீமாவால் ஏற்படும் மாற்றங்களும்? நல்லா கவனிச்சுங்க. இன்ட்ரோடக்ஷன் பாருங்க. ஸ்கீமா அல்லது அறிவு கட்டமைப்பை பாருங்க, குழந்தைகளின் கற்ற அனுபவங்கள் அதிகரிக்க அதிகரிக்க, குழந்தைகளோட வளர்ச்சி அடைய அடைய அதோட கத்துக்கிற விஷயம் அதிகரிக்க அதிகரிக்க எது விரிவடையுதுன்னா அந்த ஸ்கீமா வந்து விரிவுபடுவதோடு மாற்றமும் அடைந்து, ஏன்னா காலத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த முன்னாடி இருக்க நிகழ்வு சரியா தப்பான்னு உணர்ந்து அடுத்த காலத்துக்கு அது போகுது. அதான் மாற்றம் அடைந்து தொடர்ந்து மேம்பாடு அடைகிறது. ஸ்கீமா வந்து தொடர்ந்து மேம்பாடு. ஏன்னா சின்ன குழந்தைகளுக்கு வளர்ச்சி அடைகிறப்ப பக்குவம் இருக்கும், சின்ன குழந்தைகளுக்கு பக்குவம் இருக்குமா? இருக்காது. சரிங்களா? அப்ப அந்த ஸ்கீமா வள மனசுல பதிகிற விஷயங்கள் ப வளர்ந்து வளர்ந்து பக்குவமடைய பக்குவமடைய அந்த ஸ்கீமா முன்னேற்றம் அடைகிறது அப்படின்னு சொல்றாங்க. அதான் பாருங்க, எனவே சிறு குழந்தைகளை விட பெரியவர்கள் தகவல்களை பரிசீலிக்கும் முறை மேம்பட்டு காணப்படுவதோடு அவர்களது அறிவும் உயர்நிலையில் அமைந்திருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து பாருங்க, அறிதிறன் வளர்ச்சியில் நல்லா கவனிங்க. அடுத்து பாருங்க, இந்த அறிதிறன் வளர்ச்சியில நான்கு முக்கிய நிலைகள் இருக்குன்னு சொல்றாரு இந்த பியாஜே. அது என்ன சார் நான்கு முக்கிய நிலைகள் அப்படின்னு பாருங்க. தன்வயப்படுதல். இதை ஒவ்வொன்று நான் சொல்றப்போ உங்களுக்கு ஒரே ஒரு டைம் கவனிச்சுக்க உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிடும். ரெண்டு பாருங்க, பொருந்துதல். மூணு பாருங்க, இணங்குதல். நாலு பாருங்க, ஒருங்கமைத்தல். இது இந்த ஸ்கீமாவும் இந்த அறிதிறன் வளர்ச்சி வச்சே சொல்லியிருப்பாரு. இதை ஒன் டைம் இந்த கான்செப்ட் புரிஞ்சுட்டு உங்களுக்கு ஈஸியா புரியும். ஒண்ணு பாருங்க, தன்வயப்படுதல். அதான் சார் தன்வயப்படுதல் அதான் சொல்றாரு பாத்தீங்களா. இப்ப நம்ம மனதால் அந்த உடலால செயல்படுறோம், அதை மனதால உணர்றோம், அந்த மனதால உணர்ந்ததை ஏத்துக்கணும், அதை தன்வயப்படுத்தணும். அந்த ஸ்கீமா வந்து தன்வயப்படுத்தினா அந்த மொழி வளர்ச்சின்னு சொல்றாங்க. இல்லை எந்த ஒரு விஷயமும் தன்வயப்படுத்தி அதை என்ன சொல்லுவாங்க சொல்லுவாங்க பெரியவங்க சொல்லுவாங்க, அதை வந்து உன்னுடைய வசமா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப தன்வயப்படுதல், அந்த மன மனசுல பதிய வைக்கிற எண்ணங்களை வந்து நீ அந்த எண்ணங்களா வாழ்ந்துரு, அதை தன்வயப்படுத்தல், அது மூலமா இந்த ஸ்கீமா வளர்ச்சி சொல்றாரு. முதல் விஷயம். சரிங்களா? இவர் என்ன சொல்லிருக்காங்க பாயிண்ட் வைஸா பாருங்க, ஒவ்வொன்றுக்கும் நான் ஒரு பாயிண்டா கொடுத்துருப்பேன், ஈஸியா புரியும். ஃபர்ஸ்ட் பாருங்க, தன்வயப்படுத்தல மூணு பாயிண்ட் இருக்கு. ஒண்ணு பாருங்க, குழந்தை தனது சூழ்நிலையிலிருந்து பெரும் புதிய அனுபவத்தை, ஒரு குழந்தை இருக்கு தன்னுடைய சுத்தி இருக்க சூழ்நிலையிலிருந்து ஒரு புதிய அனுபவத்தை பெறுது. தன் மனதில் ஏற்கனவே உள்ள, நான் சொன்ன குழந்தையா இருக்கப்ப சில விஷயம் மனதில் பதிஞ்சிருக்கும், அதை தன் மனதில் ஏற்கனவே உள்ள ஸ்கீமாவுடன் இணைத்தலே, முன்னாடியே பதிஞ்ச ஒரு விஷயமும் இப்போ நடக்கிற விஷயமும் அதை ரெண்டையும் இணைக்கிறது தான் என்னன்னா தன்வயப்படுத்தல் எனப்படும்.
சரிங்களா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சுச்சா? இப்போ சின்ன குழந்தைகள் வந்து சித்தப்பா பெரியப்பான்னு சொல்லுவோம், அது மனசுல ஒரு பதிஞ்சிருக்கும். ஆனா ஒரு குறிப்பிட்ட வளர்ச்சி அடைஞ்ச பிறகுதான் அந்த அவங்கள பார்த்தவொடனே உங்க சித்தப்பா அவங்க பெரியப்பான்னு சொல்லுவோம். சரிங்களா? அதான் அப்புறம் அதான் அதான் இணைத்தல் அப்படின்னு சொல்றாங்க. இதான் தன்வயப்படுத்துதல் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது என்ன பாருங்க, ஒரு ஒரு ஸ்கீமா உருவானவுடன் அது ஒவ்வொரு புதிய பொருளுக்கும், ஒரு ஸ்கீமா ஸ்கீமா வந்து உருவானவுடன் பாருங்க, அது ஒவ்வொரு பொருளுக்கு ஒரு ஒவ்வொரு புதிய பொருளுக்கும் புதிய நிலைமைக்கும் பொருந்தி பார்க்கப்பட்டு பொருள் உணர்ந்தறியப்படுகிறது. நல்லா புரிஞ்சுக்கோ. அந்த ஸ்கீமா வளர்ச்சி வளர்ச்சி தான் ஒரு குழந்தை வந்து பொருளே உணருது. குழந்தைகள் வா பேசுறப்ப ஏதோ வார்த்தைகள் பேசும், ஆனா அது பொருள் தெரியாது. அப்ப அது வளர்ச்சி வளர்ச்சி தான் சுத்தி இருக்கிற சூழ்நிலை வந்து அவ பேசுறதை கேட்டு கேட்டு கரெக்டா உணரும் அப்படின்னு சொல்றாங்க. மூணாவது பாருங்க, இதன் காரணமாகவே குழந்தைகள் புதியவற்றை புரிந்து கொள்ள ஏற்கனவே பெற்றுள்ள அனுபவ தொகுப்பை பயன்படுத்தும் திறனை பெற்றிருக்கின்றனர். இப்ப உங்களுக்கு புரிஞ்சுச்சா? அடுத்து பாருங்க, பொருந்துதல். என்ன விஷயம் பாருங்க, பொருத்துதல். பொருத்துதல் என்ன சார்? பாருங்க, ஒண்ணு பாருங்க, தன்வயப்படுத்தலை தொடர்ந்து பொருத்துதல் என்னும் செயல்பாடு நிகழ்கிறது. அதனால சார் பொருத்துதல். ரெண்டாவது பாயிண்ட் பாருங்க, புரியும். குழந்தை புதிய அனுபவத்தை பெறும்போது அது ஏற்கனவே குழந்தையிடம் உள்ள ஸ்கீமாவோடு பொருத்தி பார்க்கப்படுகிறது. தன்வயப்படுத்தல் என்னது? ஏற்கனவே உள்ள அனுபவத்தோடு இணைக்கப்படுகிறது தான் தன்வயப்படுத்தல். இது என்ன செய்யுது? பொருந்தி பார்க்குது. ஏற்கனவே உள்ள விஷயமும் இப்போ சொல்ற விஷயமும் சரியா அப்படின்னு சொல்லி பொருந்தி பார்க்குது. அது சரியானவை எவை, தவறானவை எவை வந்து இதுல வந்து ரெண்டாவது படியில வந்து குழந்தைகள் உணர்ந்து கொள்ளுது அப்படின்னு சொல்றது. அதான் பாருங்க, குழந்தை புதிய அனுபவத்தை பெறும்போது அது ஏற்கனவே குழந்தையிடம் உள்ள ஸ்கீமாவோடு பொருந்தி பார்க்கப்பட்டு வேறுபாடுகள் அல்லது முரண்பாடுகள் இருந்தால் அதை சீர் செய்யும் வகையில் ஏற்கனவே உள்ள ஏற்கனவே ஏற்கனவே உள்ள இருக்கும் ஸ்கீமா மாற்றி அமைக்கப்படுகிறது. முன்னாடி எடுத்து இது தவறான விஷயம் தான், அது சரியான விஷயம் மாத்திக்கிறது அப்படின்னு சொல்றாரு. மூணாவது பாருங்க, இவ்வாறு அனுபவங்கள் சேர சேர ஸ்கீமா மாற்றம் அடைந்து கொண்டே வருகிறது. அதாவது குழந்தையின் சிந்தனை திறன் வளர்ச்சி அடையும். இதுதான் என்ன பொருத்துதல். அடுத்த பாயிண்ட் பாருங்க, இணங்குதல். இணங்குதல் அதுக்கு அதுக்கு ஒத்து போறது. அதான் பாருங்க, புதிய அனுபவங்களை ஸ்கீமாவால் சேர்த்திடுவது தன்வயப்படுதல் ஆகும். முன்னாடி சொன்னது அந்த இணைத்திடுவது வந்து தன்வயப்படுதல் ஆகும். ரெண்டாவது என்ன சொன்னேன், அது உள்ள முரண்பாடுகளையும் புதிய அனுபவங்களை பெறப்ப அது உள்ள முரண்பாடுகள் தவறுகளையும் களையிறது வந்து என்ன சொல்லிட்டு நானு பொருத்துதல்னு சொன்னேன். அதற்காக பாருங்க, பொருத்துதல் வாயிலாக புதிய அனுபவத்தின் அடிப்படையில் ஏற்கனவே உள்ள ஸ்கீமா விரிவடைகிறது அல்லது மாற்றமடையப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது பாருங்க, இதன் விளைவாக குழந்தைகள் தான் எதிர்ப்படும் புதிய சூழ்நிலைக்கு ஏற்ப, ஏன்னா புதிய விஷயம் வர்றப்ப அந்த சரி முரண்பாடுகள் என்ன செய்யுது, அது சரி செய்யுது. அப்ப என்ன செய்யுது, இதன் விளைவாக குழந்தைகள் தான் எதிர்ப்படும் புதிய சூழ்நிலைக்கு ஏற்ப தன்னை மாற்றி அமைத்துக் கொள்கிறது. அடுத்து அச்சா நாலாவது பாயிண்ட் பாருங்க, இச்செயலையே இணங்குதல் என்று பியாஜே அழைக்கிறார். சரிங்களா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சுச்சா? அடுத்து பாருங்க, ஒருங்கமைத்தல். இத்தனை விஷயம் நம்ம ஃபர்ஸ்ட் வந்து என்ன செய்யுது, புதிய விஷயத்தை இணைக்குது. அடுத்து என்ன செய்யுது, அந்த விஷயத்தை வந்து சரியான விஷயத்தை தவறான விஷயத்தை களையுது. மூணாவது என்ன செய்யுது, கடைசி எல்லாத்தையும் சேர்த்து அதை என்ன செய்யுது, இணங்குது. இதுதான் சரியான விஷயம் இணங்குது. கடைசியா ஒருங்கமைத்தல் இத்தனை விஷயங்கள்லாம் அனலைஸ் பண்ணி இதுதான் கரெக்ட் அப்படின்னு சொல்லி ஃபைனலைஸ் பண்ணுது. அதான் பாருங்க, பல ஸ்கீமா பல ஸ்கீமாக்கள் உருப்பெற்றிருக்கும் நிலையில் அவை தனித்தனியாக இயங்காமல் ஒன்றிணைக்கப்படுதலே ஒருங்கமைத்தல் ஆகும். அடுத்து பாருங்க, ஆக குழந்தையின் அறிதிறன் கட்டமைப்பு தொடர்ந்து மாற்றமடைந்து மேம்பாடு அடைகிறது. இதுதான் உங்களுக்கு கேள்வி. ஓகே, நம்ம அடுத்த கிளாஸ்ல என்ன செய்வோம்னா அந்த பேலன்ஸ் ரெண்டு பாயிண்ட் பார்த்தீங்களா, அந்த மொழி கைவரப்பெறுதலும் அறிதிறன் வளர்ச்சியும் அந்த கேள்வி. இது ஃபைவ் மார்க் உங்களுக்கு இண்டிவிஜுவலாக கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பியாஜே அறிதிறன் வளர்ச்சி கோட்பாட்டின் குறைபாடுகள், இந்த ரெண்டையும் அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம். Okay, thank you students.